தமிழ் புத்தாண்டு ஆஃபர் பாருங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. அஞ்சு பேண்ட் வரையும் ஆயிரம் காட்டன் பேண்ட்டு. இதை பாருங்க, லைக்ரா வரையும் த்ரீ பேண்ட் வரையும் ஆயிரம் ரூபா. சூப்பர் சேல்ஸ் பண்ணிருக்காங்க. லுங்கி பார்த்தீங்களா, வெறும் ஃபிஃப்டி. எந்த லுங்கி எடுத்தாலும் ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ் சேல்ஸ் பண்ணுறா ஃபிஃப்டி தான். அது சிஸ்டர் லுங்கி. நாலு shirt four ninety nine only. பார்த்தீங்களா, நாலு ஷர்ட்டு சரிங்களா? எங்க அதிரடி தள்ளுபடி ஆஃபராக வச்சு சேல்ஸ் பண்ணிருக்காங்க அன்பு டெக்ஸ்டைலில். அந்த கலெக்ஷன்ஸ் இருக்குது, கலரும் இருக்குது, சைஸும் இருக்குது. வெறும் நாலு ஷர்ட்டு ஃபோர் நைன் நைன் ஒன்று நம்பவும் முடியல. கலெக்ஷன்ஸ் எல்லாமே எல்லா கலெக்ஷன் ஏ டு ஜெட் வச்சிருக்க கடை பார்த்தீங்கன்னா அன்பு டெக்ஸ்டைல்ஸ் தான். சைஸஸும் எல்லா சைஸஸும் அவைலபிளாக இருக்குது. ஒரே கடை பார்த்தா அன்பு டெக்ஸ்டைல்ஸ் சொல்லலாம். அது ஆஃபருக்கு அதிரடி ஆஃபர், த தமிழ் புத்தாண்டு ஆஃபர் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். வெளியில போனால் எயிட் ஃபிஃப்டி நைன் ஃபிஃப்டி ஆகிடும் சம்திங். பார்த்தீங்கன்னா வெறும் டூ ஷர்ட்டே தான் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு சேல் பண்ணிருக்காங்க அன்பு டெக்ஸ்டைல்ஸில். ஓட்டோ பிராண்டு வந்து தௌசண்ட் சேல்ஸ் பண்ணுறது இப்போ தான் பார்க்குறேன் ஃபர்ஸ்ட் டைம். நானும் ரெண்டு ஷர்ட் எடுக்கலாம்னு முடிவு எடுத்திருக்கேன். நான் எடுத்தேன்னா உங்களுக்கு வீடியோ காட்டுறேன் பாருங்க. கலெக்ஷன் பார்ப்போம் அப்படியே. எல்லாம் ஓட்டோ பிராண்டட் தான். ஒரு ரெண்டு செட்டு ஆயிரம் ரூபா ஆகும். ஃபுல்லாக கலெக்ஷன் தான். மூணு கலெக்ஷன் எடுத்து வச்சிருக்கேன் ஆல்ரெடி. பாருங்க, ஒன்று, ரெண்டு, மூணு. எவ்வளோ? ஆயிரம் ரூபா? இல்லை இல்லை, நைன்டி நைன் தான் வரையும். ஒன்றா எடுத்தீங்கன்னா ஃபார்ட்டி நைன் ருபீஸ் தான் சேல் பண்ணுறாங்க. கலெக்ஷனாக அள்ளி கிடக்குது பாருங்க. எந்த கலெக்ஷனாக இருக்குது வந்து ட்ரை பண்ணி பாருங்க. அன்பு டெக்ஸ்டைல்ஸ்லாம் இந்த மாதிரி ஆஃபர்லாம் சேல் பண்ணுறாங்க உங்களுக்கு. பட் ஃபார்ட்டி நைனுக்கு சரி நைன்டி நைனுக்கு ஒர்த்தபான கிளாத் தான். மெட்டீரியல் அவ்வளோ சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குல்ல. டிசைன்ஸும் பாருங்க. காலேஜ் பசங்களாம் வந்து அள்ளிட்டு போயிடுவாங்க போல இருக்கு. அது மூணு சட்டை ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு இந்த கிளாத்ல கொடுக்குறதுலாம் பெரிய விஷயம். கிளாத் ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது பார்த்தீங்களா. வெறும் மூணு சட்டை ஆயிரம் ரூபாய். நான் ஒரு நாலு சட்டை வாங்கி போகிறேன், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். Hi hello friends, welcome back to our channel. நான் உங்களை நம்ம எங்கே வந்து அன்பு டெக்ஸ்டைல் தான் வந்திருக்கோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தமிழ் புத்தாண்டு ஆஃபர் என்னென்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது பார்க்கலாம். வாங்க ஃபஸ்ட்டு லுங்கி பார்த்துடலாம். லுங்கி பார்த்தீங்கன்னா வெறும் ஃபிஃப்டி. எந்த லுங்கி எடுத்தாலும் ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ் சேல்ஸ் பண்ணுறாங்க. பெஸ்ட்டாக ஃபிஃப்டி தான். அது சிஸ்டர் லுங்கி. அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்லுங்க. தமிழ் புத்தாண்டு ஆஃபர் பாருங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. அஞ்சு பேண்ட் வரையும் ஆயிரம் காட்டன் பேண்ட்டு. இதை பாருங்க, லைக்ரா மூணு பேண்ட்டு வரையும் அறுநூறுவாங்க. இதை பார்த்தீங்களா, ஜீனு ஜீன் பார்த்தீங்களா, ஜீன் வரையும் த்ரீ பேண்ட் வரையும் ஆயிரரூவா. சூப்பர் சேல்ஸ் பண்ணிருக்காங்க.
நெக்ஸ்ட் என்னன்னு பாருங்களா, எங்க அதிரடி தள்ளுபடி ஆஃபராக வச்சு சேல்ஸ் பண்ணிருக்காங்க அன்பு டெக்ஸ்டைலில். நெக்ஸ்ட் பாருங்க, நாலு ஷர்ட்டு ஃபோர் நைன்டி நைன் only. பார்த்தீங்களா, நாலு ஷர்ட்டு. இப்போ செக்குடு கலெக்ஷன்ஸில் இருக்குது. செக்குடு ஃபுல்லாக கலெக்ஷன் பாருங்கள், கலெக்ஷன் ஃபுல்லாக செக்குடு தான். பார்த்தீங்களா, எல்லா வித கலெக்ஷன்ஸும் இருக்குது, கலரும் இருக்குது, சைஸும் இருக்குது. வெறும் நாலு ஷர்ட்டு ஃபோர் நைன்டி நைன் சொன்னால் நம்பவும் முடியல. நான் ஒரு நாலு ஷர்ட்டு வாங்கி போகிறேன், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எல்லா கலெக்ஷன் ஏ டு ஜெட் வச்சிருக்க கடை பார்த்தீங்கன்னா அன்பு டெக்ஸ்டைல்ஸ் தான். சைஸஸும் எல்லா சைஸஸும் அவைலபிளாக இருக்குது. ஒரே கடை பார்த்தா அன்பு டெக்ஸ்டைல்ஸ் சொல்லலாம். அது ஆஃபருக்கு அதிரடி ஆஃபர், த தமிழ் புத்தாண்டு ஆஃபர் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். வெறும் நாலு ஷர்ட்டு வெறும் ஃபோர் நைன்டி நைனுக்கு சேல்ஸ் பண்ணுற ஃபஸ்ட்டு கடை பார்த்தா பெட்டராக இருக்குது. செக்குடு கலெக்ஷன்ஸில் இருக்குது. கேஷுவல்ஸ் ஃபுல்லாக கேஷுவல்ஸ் மென்ஸ் வேறு இருக்குது. வரணும்னு பார்த்தீங்கன்னா அன்பு டெக்ஸ்டைல்ஸ் வரலாம். காலேஜ் கலெக்ஷன்ஸ் அதிகமாக இருக்குது. லுங்கி வெறும் four forty nine rupees sales பண்ணுறதுலாம் செம. அது stitcher lungi. Photo brand shirt வெறும் டூ ஷர்ட் ஏதாவது ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணிருக்காங்க. பாருங்கள், கலெக்ஷன்ஸ் பார்க்கலாமா? சூப்பராக இருக்குது. நம்ம வெளியிலே போனால் எயிட் ஃபிஃப்டி நைன் ஃபிஃப்டி ஆகிடும் சம்திங். பார்த்தீங்கன்னா வெறும் டூ ஷர்ட் ஏதாவது ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு சேல் பண்ணிருக்காங்க அன்பு டெக்ஸ்டைல்ஸில். ஃபோட்டோ பிராண்டு வந்து தௌசண்ட் சேல்ஸ் பண்ணுறது இப்போ தான் பார்க்குறேன் ஃபஸ்ட் டைம். நானும் ரெண்டு ஷர்ட் எடுக்கலாம்னு முடிவு எடுத்திருக்கேன். நான் எடுத்தேன்னா உங்களுக்கு வீடியோ காட்டுறேன். பாருங்கள், கலெக்ஷன் பார்ப்போம். அப்படியே எல்லா கலர்ஸும் இருக்குது, சைஸஸும் எல்லாம் அவைலபிளாக இருக்குது. பாருங்கள், சூப்பராக இருக்குது கலெக்ஷன்லாம், சூப்பராக இருக்குது. ஒரு நாலு கலெக்ஷன் பார்ப்போம். எல்லாம் ஓட்டோ பிராண்டட் தான், பக்காவாக சேல்ஸ் பண்ணிருக்காங்க. ரெண்டு ஷர்ட்டு வெறும் ஆயிரம் ரூபா. பெட்டரில் கலர்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஆஃபரில் சேல் பண்ணுற கடை பார்த்தா அன்பு டெக்ஸ்டைல் சொல்லலாம். ஃபோட்டோ பிராண்ட் கலெக்ஷன்ஸ் பாருங்கள் எவ்வளோ இருக்குது. ஒரு ரெண்டு செட்டு ஆயிரம் ரூபா ஆகும். ஃபுல்லாக கலெக்ஷன் தான் இது. பாருங்க டிஷர்ட் கலெக்ஷனு எவ்வளோ இது? வெறும் ஃபார்ட்டி நைன் ருபீஸ். ஒரு டிஷர்ட் எடுத்தீங்கன்னா ஃபார்ட்டி நைனு, அது த்ரீ எடுத்தீங்கன்னா வெறும் நைன்டி நைன் ருபீஸு. பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் அப்படி கொல்லி வச்சுக்கிறாங்க. அது ஒரு மூணு கலெக்ஷன் எடுத்து வச்சிருக்கேன் ஆல்ரெடி. பாருங்க, ஒன்று, ரெண்டு, மூணு. எவ்வளோ? ஆயிரம் ரூபா? இல்லை இல்லை, நைன்டி நைன் தாங்க வரையும். ஒன்றா எடுத்தீங்கன்னா ஃபார்ட்டி நைன் ருபீஸ் தான் சேல் பண்ணுறாங்க. கலெக்ஷனும் அள்ளி கிடக்குது பாருங்கள். எந்த கலெக்ஷனாக இருக்குது வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அன்பு டெக்ஸ்டைல்ஸ்லாம் இந்த மாதிரி ஆஃபர்லாம் சேல்ஸ் பண்ணுறாங்க உங்களுக்கு. பட் ஃபார்ட்டி நைனுக்கு சரி நைன்டி நைனுக்கு ஒர்த்தபுளான கிளாத் தான். மெட்டீரியல் அவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குல்ல. டிசைன்ஸும் பாருங்கள், காலேஜ் பசங்களாம் வந்து அள்ளிட்டு போயிடுவாங்க போல இருக்குது. அது மூணு செட்டை வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு இந்த கிளாத்தில் கொடுக்குறதுலாம் பெரிய விஷயம். கிளாத் நல்லா இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக இருந்துச்சு. தமிழ் புத்தாண்டு ஆஃபர் மிஸ் பண்ணுறாதீங்க.
டபுள் பாக்கெட் ஷர்ட் அதே தான். டபுள் பாக்கெட் ஷர்ட்டும் சரி, இந்த ரோ ஃபுல்லாக சரி, இந்த செட்டப்பே சரி, நல்லா சேல்ஸ் பண்ணிருக்காங்க. பார்த்தீங்களா? கலெக்ஷன் பாருங்கள், கலர் பாருங்கள், ஃபுல் சைஸ் ஃபுல் கலெக்ஷன் பாருங்கள். எல்லா சைஸும் அவைலபிள் இருக்குது, எல்லா கலெக்ஷன்ஸும் இருக்குது. ஃபேப்ரிக்கும் மெட்டீரியலும் அவ்வளோ ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. ஆ, எவ்வளோ சூப்பராக இருக்குது மெட்டீரியலு, ஃபேப்ரிக் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? ஃபேப்ரிக்கு செம்மையாக இருக்குல்ல? ஃபேப்ரிக் செம்ம ஃபேப்ரிக்குங்க. கலெக்ஷன் செம்மையாக இருக்குது, மெட்டீரியல் அவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குது. கிளாத் பேஸில் இதுதான் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது பார்த்தீங்களா? வெறும் மூணு செட்டு ஆயிரம் ரூபா.